Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது, அதுவும் முக்கியமாக இப்போ இருக்க காலகட்டத்தில் ப்ரெக்னென்சி அப்படின்னு நம்ம போய் ஒரு டாக்டரை மீட் பண்ணாலோ இல்லை வேறு என்ன மாதிரியான ஒரு கன்சல்டேஷன் நம்ம எடுத்தாலோ எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வெயிட்டை ஃபஸ்ட்டு கண்ட்ரோலில் வைங்க, உங்களோட வெயிட்டை வந்து ஃபஸ்ட்டு லாஸ் பண்ணுங்கள் அப்படின்னு தான். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒபிசிட்டி பிரச்சனை அண்ட் வெயிட் வந்து தொப்பையை சுற்றி, அதாவது அடி வயிற்று சுற்றி அதிகமாக போடக்கூடிய இடுப்பு ஊழச்சதைகள், இது எல்லாம் தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதனால தான் நிறைய பேருக்கு வந்து யுற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர்க்கட்டிகள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை, இது எல்லாமே வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிற இந்த ஒரு வேர்டு வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக பயங்கர வந்து ஒரு ரீச்சில் போயிட்டுருக்கு. யாரை பார்த்தாலுமே weight loss, weight loss, weight loss தான். ஆனால் இதில் ஒரு 10 பேர் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 5-6 பேர் தான் அதை கரெக்டான விஷயமாக புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுறாங்க. மற்ற 4 பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தவறான முறையில் வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சில பேருக்கு சரியான புரிதல் இல்லாமல் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜேர்னி, அது ரொம்ப வந்து ஒரு கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம், அதை வந்து நம்மளாலலாம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க. ஸோ இந்த வெயிட் லாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹெல்தி அண்ட் ஹோம்மேட் ப்ராடக்ட், பூங்கார் கஞ்சி மிக்ஸ், மில்லட் கஞ்சி மிக்ஸ், மில்லட் பொங்கல் மிக்ஸ், மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோஸ் ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக முழுக்க முழுக்க எந்த விதமான ஒயிட் சுகரும் ஆடட் ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவும் இல்லாமல் தேனில் மட்டுமே ஊற வச்சு பனங்கற்கண்டு மட்டும் ஆட் பண்ணி நாங்கள் செய்யக்கூடிய சூப்பரான ரோஸ் குல்கந்த், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய லட்டு வெரைட்டிஸ், இடுப்பெலும்பு, கால் வலி, மூட்டு வலி சரியாகக்கூடிய கால்சியம் கஞ்சி மிக்ஸ், இப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான நேந்திரம் பனானா பவுடர், ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளாரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்களும் வந்து வாங்கி பயன்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஃப்ரெஷ் பேட்ச் உங்களுக்கு ரெடியாகி நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவை பார்க்கலாம். நான் வீடியோவோட இன்ட்ரொடக்ஷன்லேயே சொன்ன மாதிரி வெயிட் லாஸ் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேருக்கு, நிறைய பேரோட லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டான ஒரு விஷயமா மாறிடுச்சு. எல்லாருமே இப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கணும், நம்மளை வந்து ஸ்லிம்மாக வச்சுக்கணும், ஃபிட்டாக வச்சுக்கணும், ஸ்ட்ரக்சராக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி இருக்கும்போது ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெயிட் லாஸை பார்த்தாலே பயப்படுறாங்க. நம்ம இதை பண்ணிட முடியுமா, இதுக்கு வந்து நம்ம நிறைய டயட் இருக்கணுமே, நம்ம நிறைய கஷ்டப்படணுமே அப்படின்னு பயப்படுறாங்க. பட் கரெக்டான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது நான் இந்த வீடியோவோட எண்டில் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, ஜிம். வெயிட் லாஸ் அப்படின்னு முடிவு பண்ண உடனேயே அவங்களுக்கு எவ்வளோ காசாக இருந்தாலும் சரி, அதுக்கான ஃபீஸ் வந்து எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் சரி, நான் போய் ஜிம்மில் ஜாயின் பண்ணிடணும், ஜிம்மில் ஜாயின் பண்ணிட்டாலே எனக்கு வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க. பட் நீங்கள் எந்த வீடியோ, எந்த டாக்டரோட வீடியோ, யாரோட வீடியோ வேணாலும் நீங்கள் இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஸ்டைல், நம்மளோட ஃபுட் சேஞ்சஸ், ஃபுட் இது எல்லாமே 80%. இந்த ஒர்க் அவுட், ஜிம் இது எல்லாமே வெறும் 20% தாங்க, அதாவது 20% தாங்க. ஸோ நிறைய பேர் இந்த 80% அப்படியே விட்டுட்டு வெறும் 20% நம்பிக்கிட்டு நான் ஜிம் போயிட்டேன், என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியும்னு நம்பிட்டு இருக்காங்க. பட் எவ்வளோ நாள் நீங்கள் ஜிம் போனாலும் நீங்கள் இந்த விஷயத்தில் இந்த 80% நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலை அப்படின்னா உங்களால் வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் தேவையில்லாமல் ஜிம்முக்கு தான் காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுட் கண்ட்ரோல், ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது, அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது, நல்ல ப்ரோட்டீன் ரிச்சாக, ஃபைபர் ரிச்சாக, லோ ஃபேட்டாக நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டை ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு நீங்கள் மாறுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதே இது நீங்கள் ஜிம்முக்கு போகாமல் இந்த 80% விஷயத்தில் நான் சொன்ன இப்போ இந்த ஃபுட் ஸ்டைலில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி வீட்டில் வந்து ஜஸ்ட் யோகா இல்லைனா ஒரு கன்சிஸ்டண்ட்டான பிரிஸ்க் இன்டென்சிவ் வாக், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரெச்சஸ், இது எல்லாமே ரெகுலராக பண்ணி உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கிட்டாலே நிச்சயமாக உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். நல்ல சேஞ்சஸையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இன்னொன்று அடுத்து எல்லோரும் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம் போய் ஜாயின் பண்ணிட வேண்டியது. நான் என்ன தான் ஜிம் போனாலும் எனக்கு வெயிட்டே குறைய மாட்டேங்குது. நான் இப்போ போர்ஷனும் பார்த்திங்கன்னா நான் ஒரு தோசை தான் சாப்பிட்றேன், நான் ஒரு இட்லி தான் சாப்பிட்றேன், இதுக்கு மேலே நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் போர்ஷனை வந்து இவ்வளோ குறைக்கிறதுனால உங்களால் வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு போர்ஷனை நீங்கள் குறைக்கிறீங்களோ இன்னுமே உங்களுக்கு அதனால் வெயிட் போடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர வெயிட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையான அந்த எனர்ஜி, கேலரிஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளோட ஃபுட்லேருந்து கிடைக்கணும். அன்றாடம் நம்ம எடுக்கிற ஃபுட்டில் நமக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ் இது எல்லாமே நம்மளோட ஃபுட்லேருந்து கிடைக்கணும். ஸோ நீங்கள் வந்து அதை குறைக்க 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 இன்னுமே அது உங்களுக்கு ப்ராப்ளமில் தான் கொண்டு போய் விடுமே தவிர உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்காது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டயட் அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம், அது வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும், அதை ஃபாலோ பண்ணால் தான் நம்மளால் வெயிட் லாஸ் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறது. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா weight loss powder, weight loss கஞ்சி வாங்குவாங்க. இது ரிசல்ட் இருக்குமான்னு கேட்பாங்க. இருக்கும் அப்படின்னா நீங்களும் கொஞ்சமாவது எஃபர்ட் போடணும்னா, ஐயோ அப்போனா டயட்டில் இருக்கணுமா, இது குடித்தாலே எனக்கு வெயிட் லாஸ் குறைஞ்சிராதா, 100% எனக்கு குறைஞ்சிருமா, இப்படி நிறைய பேர் கேட்பாங்க. அது எப்படி நம்ம கொடுக்குறது ஒரு மேஜிக் ட்ரிங்க் இல்லை, நான் மட்டும் இல்லை, யார் கொடுக்குறதுமே ஒரு மேஜிக் ட்ரிங்க் இல்லை. நம்ம கொஞ்சமாவது எஃபர்ட் போடணும், கொஞ்சமாவது ஃபுட் ஸ்டைலை மாற்றணும், ஃபுட்டில் வந்து டயட் இருக்கணும். அதுக்காக டயட் அப்படிங்கிறதுனா ரொம்ப கஷ்டம், எதையுமே வாயில் வைக்கக்கூடாது, இப்போ ஆசைப்பட்ட எதையுமே சாப்பிட முடியாது, அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படி கிடையாது. எது சரியான உணவோ அதை நல்லா சாப்பிடணும். எது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீங்கு விளைவிக்கும், எது வந்து நமக்கு வந்து நல்லது கிடையாதோ அதை வந்து அளவாக எடுக்கணும். அதுதான் டயட்டு. அது பிரியாணி சாப்பிட்டுட்டே உடம்பு குறைக்க முடியும். அது வந்து புரிதல் இருந்தால் மட்டும் நம்மளால் செய்ய முடியும். இப்போ என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பெருசாலாம் எந்த விஷயத்துக்காகவும் ஏங்கவும் இல்லை, பெருசாக வந்து இதை சாப்பிட முடியலன்னு நினச்சதும் இல்லை. அந்தளவுக்கு நான் ஈஸியாக எல்லாமே சாப்பிட்டேன், ஆனாலும் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ கரெக்டான வே என்ன அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். கரெக்டான வே அப்படிங்கிறத நான் சொன்ன மாதிரி ஒரு சரியான ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஸ்டைலை நம்ம ஒரு வீக் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வீக்கெண்டில் நம்ம பிரியாணி சாப்பிட்டுக்கலாம், வீக்கெண்டில் நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து அதையே நம்ம எவ்ரி வீக்கெண்டு வச்சுக்கக்கூடாது. அது சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறது இப்போ முன்னாடி வந்து நம்ம ஒரு 3-4 முறை அதை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு பண்ணும்போது அதை ஒரு முறை 2 முறையாக நம்ம குறைக்க வேண்டியது வரும், அவ்வளோதானே தவிர மற்றபடி உங்களுக்கு பிடிச்சது எதையுமே வந்து நீங்கள் சாப்பிடவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2-3 சர்விங்ஸ் வந்து ஃப்ரூட்ஸ், 2-3 சர்விங்ஸ் மீன்ஸ் ஒரு 2-3 டைம் ஆகுது கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி நீங்கள் அளவு வச்சுக்கலாம். வெஜிடபிள்ஸ் அப்போ நீங்கள் ஒரு காலையில் தோசை சாப்பிடும்போதே நல்லா வெஜிடபிள்ஸ் குருமா மாதிரி வச்சு சாப்பிட்லாம், நிறைய வெஜிடபிள்ஸோட. லஞ்சுக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்கு கொஞ்சம் வெஜிடபிள் சூப்பு. ஸோ இந்த மாதிரி 3 முறை வந்து ஒரு நாளைக்கு 3 to 4 servings வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் அதே மாதிரி ஒரு நாளைக்கு 3 சர்விங்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். மீட், மட்டன், சிக்கன், ஃபிஷ் இது எல்லாமே ஒரு நாளைக்கு 2 சர்விங்ஸ் 3 சர்விங்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு பாயில்டு எக் வித்தவுட் எல்லோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல ஹெல்த்தியான ஃபைபர் ரிச் கீரை வகைகள், க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே நிறைய எடுத்துக்கலாம். நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்ப்ஸை குறைக்கணும். அதாவது அரிசி உணவுகளை, மைதாவில் செய்யப்பட்ட உணவுகளை, மாவுச்சத்து அதிகமுள்ள உணவுகளை குறைச்சிடணும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம், மில்லட்ஸ் அதிகமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு கார்போஹைட்ரேட் கிடைக்கும். ஸோ இப்படி நீங்கள் எடுத்துக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டு நியூட்ரிஷனும் கிடைக்கும், நீங்கள் வந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் ஒரு சிக்கன், ஒரு மட்டன் இல்லை ஒரு ஃபிஷ் சாப்பிட்டாலும் அது கூட ஒரு நல்ல ஒரு பொரியல், ஒரு கூட்டு வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது நோ சுகர்.
No sugar, no soda, அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேஸ் ஃபில் பண்ண பெவரேஜஸ், இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். நோ சுகர் அப்படின்னா அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை சாப்பிட்லாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. சாப்பிடலாம், ஆனால் அதையும் அளவாக தான் சாப்பிடணும். ஒயிட் சுகரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கு பதிலாக நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக ஒரு கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதையுமே அளவாக தான் யூஸ் பண்ணணும். இனிப்பு இனிப்பு தான். ஸோ எந்த இனிப்பையுமே நீங்கள் வந்து லிமிட்டாக எடுத்துக்கணும். அதுக்காக எனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்குமே, என்னால் லட்டு சாப்பிடக்கூடாதா, நான் ஹல்வா சாப்பிடக்கூடாதான்னா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். நம்ம டெய்லி லட்டு சாப்பிட்றதில்ல, டெய்லி ஹல்வா சாப்பிட்றதில்ல. ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை ஆசைப்பட்டால் தாராளமாக அளவாக சாப்பிடலாம். ஸோ நோ சுகர். சுகர் அப்படிங்கிறது நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆடட் சுகரை தவிர மாவுச்சத்து, மைதா, ஜங்க் ஃபுட், பீஸா, பர்கர் இது எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இதுதான் ஃபைனல் முக்கியமான விஷயம், நல்ல தூக்கம். ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு ரொம்ப முக்கியம் நல்ல தூக்கம். நல்ல தூக்கம் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கரெக்டாக நைட்டு 10 மணிலேருந்து காலையில் ஒரு 6 மணி வரைக்கும் தூங்கக்கூடிய அந்த ஒரு காமான ஸ்லீப்பு தான் உங்கள் உடம்பை வந்து நல்லா ஒபீஸ் ஆக்காமல் நல்லா வந்து பார்த்துக்கும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களால் சூப்பராக வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க, இது வரைக்கும் என்ன டயட்னா வெயிட் லாஸ்னால் என்ன தவறாக நினச்சிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு மேலேயும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.